நாலே நாலு கேள்வி. ஒன்று, உயிர்த்தெழுதல் நடக்குமா? இன்னொன்று, நியாய தீர்ப்புக்கு என்ன அவசியம்? இன்னொன்னு, பரலோகம் பரலோகம்னு சொல்றாங்களே, அது எப்படி இருக்கும்? கடைசியாக ஒரு முக்கியமான கேள்வி, நாம் பரலோகத்துக்கு போவேன் என்கிற நிச்சயத்தோடு நான் வாழ முடியுமா? முதல் கேள்வி என்ன? உயிர்த்தெழுதல் நடக்குமா? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தாமே சொன்னார், யோவான் அஞ்சாம் அதிகாரம் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதுல, நன்மை செய்தவர்கள் ஜீவனை அடையும்படி எழுந்திருக்கிறவர்களாகவும் தீமை செய்தவர்கள் சாரி நன்மை செய்தவர்கள் ஜீவனை அடையும்படி எழுந்திருக்கிறவர்களாகவும் தீமை செய்தவர்கள் ஆக்கினை அடையும்படி எழுந்திருக்கிறவர்களாகவும் புறப்படுவார்கள். உயிர்த்தெழுவாங்க, உறுதியாக உயிர்த்தெழுதல் நடக்கும். நன்மை செய்தவர்களுக்கு ஆண்டவர் ஜீவனை கொடுப்பார், தீமை செய்தவர்களுக்கு தண்டனையை கொடுப்பார். சரி, உயிர்த்தெழுதல் நடக்குது உண்மைதான். அதுக்கு ஒரு நியாய தீர்ப்பு எதுக்கு அவசியம்? நியாய தீர்ப்பின் தேவை என்ன? இயேசு கிறிஸ்து என்ன சொல்லி இருக்கிறார்? நான் வரப்போகிறேன், நான் வரும்போது அவர் அவருடைய கிரியைகளின்படி அவர் அவருக்கு நான் அளிக்கும் பலன் என்னோட கூட வருகிறது. ஆண்டவர் அவரவர் செயலின்படி அவரவருக்கு தண்டனையை அல்லது பரிசை கொடுக்க வராரு. இந்த உலகத்துல தப்பு செய்யறவனுக்கு தண்டனை கிடைக்குதா இல்லையா? கிடைக்குதா இல்லையா? கிடைக்குதா? கோர்ட் இருக்கு சார், காவல்துறை இருக்கிறது, சட்டங்கள் இருக்கின்றன. அப்படின்னாலும் நியாயம் கிடைக்குதா இல்லையா? ஐநூறு ரூபா அல்ல ஐயாயிரம் ரூபா ஒருத்தன் கடன் வாங்கினான்னு வைத்துக் கொள்ளுங்கள் பேங்க்ல, அவனை அடிச்சு உதைச்சி ஜப்தி வரைக்கும் போயிடுவாங்க. ஆனா இந்திய தேசத்தில் பல கோடிகளை கடன் வாங்கி கொண்டு ஜாலியா இருக்கிறவங்க இருக்கிறாங்க. ஒருத்தர் ஐயாயிரம் கோடி கடன் வாங்கிட்டு இங்கிலாந்துல போய் ஹாயா உட்கார்ந்து இருக்கிறாரு. காரணம் என்ன தெரியுமா? பைபிள் ஒரு வசனம் இருக்குது, பிரசங்கியின் புத்தகம் ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனம். ஒரு தேசத்தில் நீதியும் நியாயமும் புரட்டப்படுவதையும் ஏழைகள் ஒடுக்கப்படுவதையும் பார்த்தாயானால் ஆச்சரியப்படாதே, ஏனென்றால் உயர்ந்தவன் மேல் உயர்ந்தவன் காவலாளியா இருக்கிறான். பெரியவன் தப்பு பண்ணா அவனுக்கு உதவி செய்யறதுக்கு அவனுக்கு மேல ஒரு பெரியவன் இருக்கிறான். ஆகவே உயர்ந்தவன் மேல் உயர்ந்தவன் காவலாளியா இருக்கிறான். அந்த வசனம் அதோட முடியல, அது தொடர்ந்து சொல்லுகிறது, அவர்களை விட உயர்ந்தவர் ஒருவர் உண்டு. எதுக்கு அவருடைய அவர்களை விட உயர்ந்தவர் ஒருத்தர் இருக்கணும்? அவங்களுக்கு சேர்த்து நியாய தீர்ப்பு கொடுக்கறதுக்கு. அநியாயம் பெருகுகிறது, தீமை செய்கிறவர்கள் திடப்படுகிறார்கள், தேவனை பரீட்சை பார்த்தாலும் அவர்கள் விடுவிக்கப்படுகிறார்கள் என்று சொல்லுகிறீர்கள். ஆனால் உலகத்தில் இருக்கிற எந்த நியாயமும் எவரையும் தண்டிக்காத அன்பானவர்களே, அது ஆள் பார்த்து தான் வேலை செய்யும். ஆனால் இயேசு கிறிஸ்து வரும்போது சரியான தண்டனையை கொடுப்பார். அதுக்காக நியாய தீர்ப்பு கட்டாயம் வேணும். இன்னொரு தேவை இருக்கிறது நியாய தீர்ப்புக்கு. இயேசு கிறிஸ்துவுக்காக ஜீவனை கொடுத்தவர்கள் அநேகர் இருக்கிறார்கள் இந்த உலகத்திலே.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் வருஷம் ஜனவரி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஒரிசாவில் கேயோஞ்சர் என்கிற இடத்துல ஸ்டெயின்ஸ் என்கிற பாதிரியாரும் அவருடைய இரண்டு பிள்ளைகளும் நெருப்பிலே எரித்து கொல்லப்பட்டார்கள். நினைவிருக்கிறதா? இப்படிப்பட்ட இரத்த சாட்சிகளின் ரத்தம் ஆண்டவரை பார்த்து கதறுகிறது. பலிபீடத்தின் கீழே கிடந்து இந்த இரத்த சாட்சிகளின் ரத்தம் ஆண்டவரை பார்த்து கதறுகிறது, எப்பொழுது நியாய தீர்ப்பு செய்வீர்? அதுக்கு நியாயம் செய்யறதுக்கு ஆண்டவர் வரணும் இல்லையா? மூன்றாவதாக இன்னும் ஒன்று இருக்கிறது, மாய்மாலமான சமயவாதிகள், கடவுளுடைய பெயரால் பணத்தை நாடி ஊழியம் செய்கிற மக்கள். இறுதி காலத்தை ஆண்டவர் எச்சரிக்கும் போது கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு எச்சரிக்கையாருங்கள் என்று சொன்னார். அவர்களுக்கு நியாய தீர்ப்பு செய்ய ஆண்டவர் வரணும் இல்லையா? ஒரு கடுமையான ஒரு வசனம் உண்டு பைபிள்ல. ஒரு நாளில் ஆண்டவரிடத்தில் வந்து சொல்வார்களாம், உம்முடைய நாமத்தினாலே தீர்க்க தரிசனம் உரைத்தோம் அல்லவர்களா அல்லவா? உம்முடைய நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தினோம் அல்லவா? உம்முடைய நாமத்தினாலே அநேக அற்புதங்களை செய்தோம் அல்லவா? ஆண்டவர் என்ன சொல்வாரா? உங்களை நான் அறியேன், அக்கிரம செய்கைக்காரரை என்னை விட்டு அகன்று போங்கள். இவங்கெல்லாம் ஆண்டவருடைய நாமத்தினால் அற்புதம் செய்தது உண்மைதானா? உண்மைதான். இவர்கள் ஆண்டவருடைய நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தினது உண்மைதானா? உண்மைதான். பின்ன ஏன் இவர்கள் நரகத்துக்கு போனாங்க? ஏன் போறாங்க தெரியுமா? உன்னுடைய செயல்கள் உண்மைதான், ஆனால் நீ சரியாக இல்லை. நான் எப்படி இருக்கிறேன் என்பதுதான் கேள்வி, என்னுடைய செயல்களை பற்றி அல்ல கேள்வி. நான் செய்தது மக்களுக்கு பிரயோஜனமா இருந்திருக்கலாம், அற்புதம் நடந்திருக்கலாம், தீர்க்கதரிசனம் உரைத்திருக்கலாம், நல்லா பிரசங்கம் பண்ணி இருக்கலாம், கதாபிரசங்கமும் பண்ணி இருக்கலாம். பண்ணினதன்படி நான் நடக்கலைன்னா ஆண்டவர் என்னை பார்த்தும் சொல்லுவார், அக்கிரம செய்கைக்காரனை என்னை விட்டு அகன்று போ. அந்த நியாய தீர்ப்புக்கு ஆண்டவர் வரணும். ஆகவே நியாய தீர்ப்பு உறுதியாக நடக்கும். அது நம்முடைய பகுத்தறிவுக்கு பொருந்தி வருகிற ஒரு சம்பவம். மூணாவது கேள்வி, பரலோகம் எப்படி இருக்கும்? பார்த்துருக்கீங்களா யாராவது? இந்த உலகம் அழகா இருக்கா இல்லையா? அழகா இல்லையா? கொத்தியோடு எவ்வளோ அழகான ஊர் தெரியுமா? இந்த ஊரில் பிறந்ததுக்காக நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். நீங்களாம் சந்தோஷப்படுறீங்களா இல்லையா? அடா, ரொம்ப அற்புதமான ஊர். மூணு பக்கம் ஆறு ஓடுது, ஓடுதா? ஒரு பக்கம் மலை இருக்குது, இருக்குதா? காம்பேக்டாக ஒரு அருமையான ஒரு கிறிஸ்தவ குழுமம் நிறைந்த ஒரு இடம். அழகான ஊரா இல்லையா? அற்புதமான ஊர். இந்த உலகமே இவ்வளோ அற்புதமாக இருக்கும்னா ஆண்டவர் செய்ய போகிற பரலோகம் எப்படி இருக்கும் இல்லையா? யோவான் நற்செய்தி நூல் பதினாலாம் அதிகாரத்தில் உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக சொல்லுங்க. தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும். பிள்ளைகளுக்கு வாயே திறக்கலையா? வசனம் படிக்கிறீங்களா என்ன? என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு, அப்படி இல்லாமல் இருந்தால் நான் உங்களுக்கு ஒரு ஸ்தலத்தை உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை உங்களுக்காக ஆயத்தம் பண்ண போகிறேன். நான் போய் ஒரு ஸ்தலத்தை உங்களுக்காக ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கிற இடத்திலே நீங்களும் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்துக் கொள்ளுவேன். நீங்க பேசுறதுக்கு கூச்சப்பட்டு இருக்கீங்களா இல்லை வசனம் தெரியாம இருக்கீங்களான்னு எனக்கு தெரியல. தெரியாம இருந்தால் அது ரொம்ப ஆபத்து, ரைட்டா? பல சபைகளில் போனால் சத்தம் போட்டு சொல்லுவாங்க, அவ்வளோ உற்சாகமாக சொல்லுவாங்க, ஒரு ஸ்தலத்தை உங்களுக்காக ஆயத்தம் பண்ண போகிறேன். ஸ்தலம்னா என்ன? ஒரு இடம். மனுஷன் வாழ்றதுக்கு ஏற்ற ஒரு இடம் பூமி. இது போல இன்னொரு பூமியை ஆண்டவர் ஆயத்தம் பண்ண போயிருக்கிறார். அதை ரெடி பண்ணிட்டே இருக்கிறார். அதை ரெடி பண்ண உடனே என்ன செய்வாரு? வருவார், உங்களையும் என்னையும் அழைத்து கொண்டு போவார். நாலாவது கேள்வி, பரலோகத்துக்கு போவேன்ற நிச்சயத்தோட இந்த உலகத்துல வாழ முடியுமா? முடியுமா? இப்போ ஆண்டவர் வந்துட்டா நான் பரலோகத்துக்கு போவேன் அப்படின்றவங்க கையை தூக்குங்கன்னு சொல்ல மாட்டேன். அது ஒரு இக்கட்டான ஒரு கேள்வி. ஏன் நம்பிக்கையா சொல்ல முடியல? இயேசு கிறிஸ்து மணவாளன், நம்மெல்லாம் யாரு? பைபிள் அப்படித்தானே சொல்லுது, இயேசு கிறிஸ்து மணவாளன், நம்மெல்லாம் மணவாட்டி. மணவாளன் வெளியூர் போயிருக்கிறார், திடீர்னு ஒரு நாள் வருவார். மணவாட்டி மணவாளனுக்கு பிரியமா வாழ்ந்து கொண்டிருந்தால் திடீர்னு ஒருக்கா வந்தா என்ன, எப்ப வந்தா என்ன, அவன் எப்படி இருப்பா? தைரியமா இருப்பா. எப்பொழுது என்னுடைய மணவாளன் வந்தாலும் மகிழ்ச்சியோடு நான் ஏற்றுக்கொள்ளுவேன். அப்போ மணவாளனை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ள முடியாத மனசு இருக்குமானா அங்க ஏதோ ஒரு விஷயம் பிரச்சனை இருக்குதே இல்லையா? மணவாளனுக்கு பிரியமற்ற ஏதோ ஒன்றை இவன் செய்து விட்டாள். எல்லாருமே மணவாள மணவாட்டிகள் தான். இயேசு என்று மணவாளன் வரப்போறாரு, உறுதியாக வருவார், சந்தேகமே வேண்டாம், நிச்சயமா வருவார். அவர் வரும்போது ஏன் அவரை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ள முடியலைன்னா, நம்ம உட்கார்ந்து யோசித்தா நமக்கே தெரியும், அந்த விஷயத்தில் நான் கரெக்ட் இல்லை, இந்த விஷயத்தில் நான் கரெக்ட் இல்லை, ஐயோ பைபிளில் சொல்லியிருக்கு அது எனக்கு சரியாக வரல, கோபப்படாதேன்னு சொல்லியிருக்கு, நான் கோபப்பட்டுட்டே இருக்கிறேன், பொறாமப்படாதேன்னு எழுதியிருக்கு, நான் பொறாமப்பட்டு கொண்டே இருக்கிறேன். ஆகவே அன்பானவர்களே, ஒரே ஒரு வழிதான் உண்டு. மணவாளன் வரும்போது மணவாளனை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்வதற்கு பிரதான கற்பனைக்கு கீழ்ப்படிந்தால் போதும். பிரதான கற்பனை என்ன? நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் முழு சக்தியோடும் அன்பு செலுத்து. அதற்கு இணையான அடுத்த கற்பனை என்ன? நீ உன்னிடத்தில் அன்பா இருக்கிறது போல அடுத்தவங்கிட்ட அன்பா இரு. சரியா? ஆண்டவர்கிட்ட அன்பா இருந்தோம்னா, முழு இருதயத்தோட அன்பா இருந்தோம்னா, எப்பொழுதுதான் இந்த ஆண்டவர் வருவார் என்று மனசு ஏங்கும்.